விநாயகர் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
விநாயகர் அப்படிங்கிறவர் அது ஒரு தத்துவம்னு சொல்றாங்க. இந்த ஐந்து கவருடைய நாடிய பேர் தான் விநாயகம்னு கூப்பிடுறோம். இது வந்து உடல்ல இருக்கக்கூடிய புத்திசாலித்தனத்தையும் கம்யூனிகேஷன் சிஸ்டத்தையும் பார்த்துக்குது. இது வந்து ஒரு ஒரு விஷயத்தை துவங்குறதுக்கு பிள்ளையார் சுழி போடுறது. அப்போ பிள்ளையார் சுழிங்கிறது எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு முதன்மையான முதற் கடவுள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது மாதிரி ஒரு ஜாதகத்துல சனிக்கு ஏதோ இருந்தா, இணைவு இருந்தா அவங்க குடும்பத்துல வந்து விநாயகம்ன்ற பேரு, விக்னேஷ்ங்கிற பேரு, இவருடைய வீட்டிலே விநாயகர் சிலை வைக்கிறது, இல்லைன்னா பிள்ளையார் கோயில் தெருவில் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இந்த மாதிரி இந்த விநாயகர் பேர் எங்கெல்லாம் வருது அங்க ஒரு மனநலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் டிஸ்டர்ப் இருக்கும். ஏன்னா இது வந்து சனிக்கு எது சேர்ந்திருக்கவங்க, இப்ப விநாயகம்னு பேர் வச்சிருக்கவங்க, விக்னேஷ்னு பேர் வச்சிருக்கவங்க, கணபதி, கணேஷ், இந்த மாதிரி இந்த மாதிரி பேர் யார் வச்சிருந்தாலும் அவங்களுடைய அண்ணன் தம்பி பிள்ளைங்க, இவங்க பிள்ளைங்க, சித்தப்பா பிள்ளை, பெரிய பிள்ளை, யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு மனநலம் பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் இருக்கிறத நம்ம பார்க்கணும். இதை வந்து ஆராய்ச்சி பண்ணவே முடியாது. சடங்குகள் எதைக்குமே ஆராய்ச்சி பண்ணி விடிவு காலங்கள் எதுக்கு விடையே கிடைக்காது. ஏன்னா நம்ம எல்லாமே வந்து
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல ராஜன் அடிகா பார்த்திபன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், பொதுவா விநாயகர் விநாயகர் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
விநாயகர் அப்படிங்கிறவர் அது ஒரு தத்துவம்னு சொல்றாங்க. ஆஹ் முருகன் ஒரு தத்துவம், விநாயகர் ஒரு தத்துவம்னு சொல்றாங்க. ஆஹ் இதுல நம்ம உடம்புல வந்து ரெண்டு வல்ல வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, சிவநாடி அப்படின்னு சொல்லி நடுவுல ஒன்று ஓடுது. அது வந்து இந்த இடத்துல பிரிஞ்சு ஆறு தலையுடைய நாடியா ஒரு பக்கமும், ஐந்து தலையுடைய நாடியா ஒரு பக்கமும் பிரியுது. இந்த ஐந்து கவருடைய நாடிய பேர் தான் விநாயகம்னு கூப்பிடுறோம். இது வந்து உடல்ல இருக்கக்கூடிய புத்திசாலித்தனத்தையும் கம்யூனிகேஷன் சிஸ்டத்தையும் பார்த்துக்குது. அதனுடைய பேர் தான் வந்து விநாயகம். அதனாலதான் புத்தி புத்தி கடவுள்னு சொல்லுவாங்க. அது ஒண்ணு. அதுக்கப்புறமா வந்து விநாயகரை வந்து எல்லாருமே வழிபடுறாங்க. தெருவுக்கு தெரு விநாயகர் இருக்கு. இது வந்து ஒரு ஒரு விஷயத்தை துவங்குறதுக்கு பிள்ளையார் சுழி போடுறது. அப்போ பிள்ளையார் சுழிங்கிறது எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு முதன்மையான முதற் கடவுள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. இது வந்து நம்பிக்கை அடிப்படையில கடவுள் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை அடிப்படையில போகலாம். ஆனா எல்லா என்னை பொறுத்தளவுக்கு எல்லா கடவுளும் ஒண்ணுதான், வேற வேற வடிவங்கள்ல கும்பிடுறோம். இப்ப ஒரு ஒருத்தர் இருக்காரு, ஆஹ் அவர் ஒரு மளிகை கடை வச்சுக்கிறாரு, அதுல உட்காந்துருக்கிறாரு. அவரே வந்து ஒரு கார்பரேட் கம்பெனி வச்சிருக்காரு. அதுக்கு போறப்ப ஒரு சிஇஓ ஆயிடுறாரு. இங்க வரும்போது க கடை ஓனர் ஆயிடுறாரு, கடை முதலாளி ஆயிடுறாரு. அப்போ வந்து அவங்க அவங்க அந்தந்த ரோலுக்கு வரும்போது ரோல் மாறுற மாதிரி கடவுள்கள் வேற வேற இடத்துக்கு வரும்போது ரோல் மாறுறாங்க. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தத்துவங்கள் எல்லாமே கடவுள்களாக பார்க்கப்பட்டிருக்கு. அதுக்கான கடவுள் வச்சிருக்காங்க. இதுல வந்து எல்லா கடவுளையும் கும்பிட்றதுக்கு முன்னால பெரிய கோயிலுக்குள்ள போனாலும் விநாயகர் கும்பிட்டு தான் போகணுன்ற ஒரு லாஜிக் இருக்கு. தெரு தெருவுக்கு விநாயகர் இருக்கு. நம்ம வீட்லயே விநாயகரை எல்லாருமே இப்ப வீட்டுல வந்து வேற சிவன் வச்சேன், அது வச்சேன், முருகன் வச்சேன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா விநாயகருக்கு சில எல்லா மேக்சிமம் வந்து சாங்கியத்துக்காக வைக்கிறாங்க, திருடி வந்து வைக்கணுன்ற மாதிரி லாஜிக்ல வச்சுக்க எப்படியாச்சும் வச்சுக்கிறாங்க. இது வந்து சனி கேது இருந்தா ஒரு ஜாதகத்துல சனி கேது இருந்தா, இணைவு இருந்தா அவங்க குடும்பத்துல வந்து விநாயகம்ன்ற பேரு, விக்னேஷ்ங்கிற பேரு, இவருடைய வீட்டிலே விநாயகர் சிலை வைக்கிறது, இல்லைன்னா பிள்ளையார் கோயில் தெருவில் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்னு பார்க்கலாம். அப்ப விநாயகரோட அதிகமாக அட்டாச் ஆகணும் அப்படின்னா சனி கேது வேண்டும். இந்த விநாயகர் என்பது வந்து சனிக்கு அது யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு மனநலம் சார்ந்த பாதிப்புகள் அவங்க குடும்பத்துல யாருக்காச்சும் இருக்கும். அப்ப விநாயகர் கோயில் சந்து சந்து விநாயகர் கோயில் வீதி, பிள்ளையார் கோயில் தெரு, இந்த மாதிரி இந்த விநாயகர் பேர் எங்கெல்லாம் வருது அங்கே ஒரு மனநலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் டிஸ்டர்ப் இருக்கும். ஏன்னா இது வந்து இன்டெலெக்சுவலை சொல்றது விநாயகம்ன்ற பேர். அப்ப தத்துவமும் விநாயகம்ங்கிறதும் தத்துவமும் இன்டெலெக்சுவல் தான். அப்ப அதுல அந்த பேர்கள் வச்சாலே அதுல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்றதை புரிஞ்சுக்கலாம்.
இந்த சனியும் கேதுவும் அப்படின்னு சொல்றீங்களா, அந்த சனியும் கேதுவும் சேர்ந்தா என்ன மாதிரியான இம்பாக்ட் இருக்கும் சார்?
ம் ம் ஆ ஒரு ஜாதகத்துல சனியும் கேதும் சேர்ந்துச்சுன்னா மனநலம் சார்ந்த அழுத்தங்கள் இருக்கும். அதனாலதான் வந்து இந்த ஆட்டிசம்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த அந்த மாதிரி குடும்பத்துல யார் ஜாதகத்தை பார்த்தாலும் சனி கேது சேர்ந்துருக்கும். சனிக்கு கேது சேர்ந்திருக்கவங்க, இப்ப விநாயகம்னு பேர் வச்சிருக்கவங்க, விக்னேசன் பேர் வச்சிருக்கவங்க, ஆஹ் கணபதி, கணேஷ், இந்த மாதிரி இந்த மாதிரி பேர் யார் வச்சிருந்தாலும் அவங்களுடைய அண்ணன் தம்பி பிள்ளைங்க, இவங்க பிள்ளைங்க, சித்தப்பா பிள்ளை, பெரிய பிள்ளை, யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு மனநலம் பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இது வந்து ஏதோ ஒரு சந்த சனி கேதுங்கிறது மனநலம் சார்ந்த விஷயங்கள். அதுக்கப்புறமா வந்து சமூகத்தோட ஒட்டாத தன்மை. சமூகத்தோட ஒட்டாத தன்மைனா இவங்க இவங்க மட்டும் புதுசா ஏதாச்சும் ஒரு சிந்திக்க சிந்திக்கிறது, இவங்க மட்டும் புதுசா ஏதாச்சும் தொழில் பண்றது, தொழில இருந்து ஒதுங்கி போறது, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சுட்டே இருப்பாங்க. இந்த சமூகத்தோட ஒட்டாத தன்மை, மரபு ரீதியான பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும், கண்டிப்பா வரும்.
டிஎன்ஏ சார்ந்த விஷயம்.
இப்ப மீதி எல்லா கடவுளுமே வந்து உங்களுக்கு மேக்சிமம் வந்து ஆண் மனித தலையுடனும் மனித உடலுமா இருப்பாங்க. ஆனா அந்த பிள்ளையார் மட்டும் வேற தலை. அது வந்து நரசிம்மர்னு ஒண்ணு இருக்குது, அது வந்து அவதாரம்னு சொல்றாங்க. ஆஹ் வராக அவதாரம், இந்த மாதிரி அவதாரங்கள் இருக்கு. ஆனா இந்த இந்த கடவுளே டைரக்டாவே என்ன செய்யறாருன்னா யானை தலையோட இருக்காரு. அப்ப வந்து ஏதோ ஒரு குறை இருக்குன்ற மாதிரியோ இல்லைன்னா ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குன்றதை குறிப்பிடுறாங்க இல்லைங்களா. அப்ப இது மாதிரி ஊனம் உள்ள அல்லது ஒச்சம் உள்ள அல்லது இந்த மர தலை சார்ந்த பிரச்சனை உள்ள குழந்தைகள் பிறக்கிறதுக்கு இந்த விநாயகம்ன்ற பேரு சில இடங்கள்ல கொஞ்சம் இதாகுது.
ஓ, இப்போ இந்த விநாயகர் பேர் வச்சு அந்த மாதிரி தலை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும்ல, அந்த தலைன்றது மூக்கு, ஆஹ் கண்ணு.
ம் தலைங்கிறது நம்ம தலை அப்படிங்கிறத வந்து நம்ம மூளையோட தான் கனெக்ட் பண்ண வேண்டியது இருக்கு. அது மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஊனங்களும் வந்து சனிக்கு அது குறிப்பிடுது. அப்போ உடல்ல ஏதோ ஒரு மாற்றங்களை குறிப்பிடுறது. அப்போ யானை தலை அப்படிங்கிறது ஊனம்ன்ற வார்த்தையை குறிப்பிடுறது ஏதோ ஒரு மாற்றத்தை. இப்ப இந்த ஆறு விரல் இருக்க மாதிரி பிறந்தவங்க பார்த்துருக்கீங்களா? காதுல ஓட்டை இருக்க மாதிரி பிறந்திருக்கிறவங்க நிறைய பேருக்கு ஒரு கை இருக்காது, கை ஊனமா இருக்கும், கால் ஊனமா இருக்கும். இந்த போலியோ அட்டாக் ஆனவங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, ஆட்டிசம் சைல்டு, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு சனிக்கு எது அந்த குடும்பத்துல எல்லாருக்குமே இருக்கும். அந்த சனிக்கு எது இருக்கவங்களுடைய குடும்பத்துல பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த பேர்கள் தொடர்ந்து வரதை நம்ம பார்க்குறோம். அப்ப இந்த மாதிரி பேர்கள் இருக்கப்ப நம்ம அதை புரிஞ்சுக்க வேண்டியதான். அதே மாதிரி கிஷோர் அப்படிங்கிற பேரு, விக்னேஷ் அப்படிங்கிற பேரு, இதெல்லாம் வந்து இதனுடைய தொடர்ச்சியாக தான் நம்ம பார்த்துக்கணும்.
இப்போ ஏதாவது வீட்டுல ஒரு சுப காரியங்கள் செய்ய போறோங்க அப்படின்னா மஞ்ச பிள்ளையார் பிடிச்சு வைப்பாங்களா சார்?
ம் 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 ம்
இது வந்து பாக்குறதுக்கு இதுவா இருக்கே சார்.
இல்லைங்க, இது வந்து சாங்கியம் தான், சடங்குகள் தான். இதை நம்ம வந்து குறை சொல்றதுக்கோ இல்லைன்னா இதுல ஆராய்ச்சி பண்றதுக்கோ கடவுள் தான் சொல்றாங்க அவங்க.
இது கடவுள் சொல்லல சார். இல்ல கடவுள் வந்து நீ இப்படி மஞ்ச பிள்ளையார் அப்படின்னு சொல்ல இல்ல.
கடவுள் வந்து இப்ப கிறிஸ்துவத்துல கடவுளா வந்து சொன்னாரு, அவர் முகமது கடவுள்னு சொல்ல, இந்துலையும் கடவுள் வந்து எதுக்கு சொல்லலாம்? ஆனா இந்துல கடவுள் சொன்னதா நம்புறாங்க. கடவுள் சொன்னது இப்ப இப்ப உதாரணத்துக்கு பகவத்கீதை என்பது கடவுள் உபதேசித்தது. இவங்க சொல்ற மாதிரி பகவத்கீதையில போய் பாத்தீங்கன்னா அந்த வர்ணாசிரம பேதங்கள்லாம் இருக்காது. ஆனா இருக்குன்னு சொல்லுவாங்க. பகவத்கீதை படிக்காம சொல்லுவாங்க. வர்ணாசிரம பேதங்கள், ஆசிரம பேதங்கள் கிடையாது. இறைவன் வந்து ஒரு மனிதன் எப்படி வாழணுன்ற வகைப்படுத்தி உங்களுக்கு சொல்றாரு. அப்ப இறைவன் வந்து சொல்லியிருக்க மாட்டாரு. இறைவன் இறைவன் சொல்லியிருந்தா எப்படி இருந்திருக்குன்ற மாதிரி ஒருத்தர் என்ன பண்ணிருப்பாரு, ஒரு மிமிக்ரி பண்ண மாதிரி பண்ணிருப்பாங்க. அதுதான் வந்து வேதங்களாகவும் எல்லாமே இருக்கு. அப்ப வாழ்க்கையினுடைய தத்துவங்களை விளக்குறதானே தவிர இது வாழ்க்கை தத்துவங்களை நம்ம எல்லாத்துக்கும் மேலையுமே ஒரு புனிதப்படுத்துறது, அந்த புனிதமான விஷயங்களை எடுத்துக்கிறது, இல்லைன்னா ஒரு சடங்குகள் செஞ்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து அது சரியா தப்பா அப்படிங்கிறது இல்லை. இப்ப வந்து இப்ப கிறிஸ்தவத்துல மெழுகுவர்த்தி கொடுத்துறாங்க. என்ன ஆகுது மெழுகுவர்த்தி கொடுத்துனா?
ஒண்ணும் கிடையாது.
அப்புறம் இது கொளுத்துறாங்க.
வெளிநாட்டுக்காரன் கொளுத்துனாலும் இவங்களும் கொளுத்துறாங்க.
அப்ப அது மாதிரி ஏதோ ஒண்ணு இப்ப முற்காலத்துல அதுக்கு ஒரு காரணம் வச்சு செஞ்சுக்கிறாங்க. அந்த காலத்துல அது இருந்திருக்கலாம், அந்த காலத்துக்கு அது தேவைப்பட்டதா இருந்திருக்கலாம். இந்த காலத்துல அது இல்ல. இப்பயுமே வந்து மஞ்சள் பிடிச்சு வைக்கிறது, சாணி பிடிச்சு வைக்கிறது, இதெல்லாம் செய்யத்தான் செய்யறாங்க. சாணி பிடிச்சு வீட்டுக்குள்ள வைப்பாங்களான்னு தெரியல, மஞ்சள் பிடிச்சு தான் வைப்பாங்க. பிடிச்சா பிள்ளையாருன்ற மாதிரி, எதை பிடிச்சாலும் பிள்ளையாருன்ற மாதிரி அவங்க ஒரு கடவுள் தன்மையை எல்லாத்துக்குள்ளயும் கொண்டு வராங்க. சரிங்களா? இப்ப வந்து சாதாரண ஒரு கட்டை இருக்கு, அந்த கட்டையை நீங்க கும்பிடணும்னா என்ன செய்யணும்?
அதுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சா முடிஞ்சு போச்சு.
அப்படிலாம் வச்சா கும்பிட மாட்டாங்க. அதுக்கு ஒரு உருவம் கொடுத்தா, பிள்ளையார் உருவமோ முருகன் உருவமோ ஏதாச்சும் ஒரு உருவத்தை கொடுத்தா அது கடவுளா மாத்திடுறோம் இல்லைங்களா?
அப்ப செங்கலுக்கு என்ன சார் உருவம் இருக்கு?
செங்கலை வந்து அதுக்கு ஏதாச்சும் நீங்க அதுக்கு உருவம் கொடுத்து ஏதாச்சும் ஒண்ணு வச்சாதான் கும்பிடுவாங்க. நீங்க வந்து செங்கலை மட்டும் யாரும் கும்பிட மாட்டாங்க. இல்லைன்னா செங்கலை ஒரு ஆர்ச் மாதிரி பண்ணி அதுல ஏதாச்சும் ஒண்ணு வரையணும் இல்லைங்களா? அப்ப ஏதாச்சும் ஒரு உருவம் கொடுக்குன்ற மாதிரி, அப்ப எல்லாத்துக்கும் உருவம் கொடுக்க முடியும்னா பிள்ளையார் உருவம் கொடுக்க முடியும்னா மஞ்சளை பிடிச்சி வைக்கிறேன்ற மாதிரி சொல்லிடுறாங்களே தவிர, இது வந்து பொதுவா ஒரு தட்டு வைக்கிறோம், ஒரு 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 மையத்துல ஏதாச்சும் ஒரு கடவுள் தன்மை இருக்கணுன்றதுனால ஈஸியா செய்யறது. எல்லாருனாலையும் முருகஞ்சல் எல்லாம் செதுக்க முடியாது உடனே. ஆனா எதா ஏதாச்சும் ஒரு மஞ்சள் புனிதமான ஒரு பொருளை எடுத்து அதை பிடிச்சு இப்படி வச்சிட்டோம்னா அது பிள்ளையாரும் நம்பிக்கை வேண்டிதான் அப்படின்ற மாதிரி செஞ்சிருக்கிறாங்க. இதை வந்து ஆராய்ச்சி பண்ணவே முடியாது. சடங்குகள் எதைக்குமே ஆராய்ச்சி பண்ணி விடிவு காலங்கள் எதுக்கு விடையே கிடைக்காது. ஏன்னா நம்ம எல்லாமே வந்து ஆன்மீகத்தை நம்மளுடைய ஆதாயமாகத்தான் பார்க்கிறோம். ஆதாய சிந்தனையில இருந்து நம்ம அதை ஆராய்ச்சி செய்ய முடியாது.
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கற்பக விநாயகர்னு சொல்றாங்க.
ம் ம்
முச்சந்தில எல்லா இடத்துலயுமே இந்த கற்பக பிள்ளையார் வைக்கிறாங்க.
இல்ல, கற்பகம்னா வந்து தென்னை மரம் பேர் கற்பகம், சரிங்களா?
அது
சமஸ்கிருதத்துல தென்னை மரம் பேர் கற்பகம். அது தென்னை மரம் சார்ந்த விஷயமா ஏதோ ஒரு விநாயகர், ஒவ்வொரு விநாயகர் இருக்குங்க, ஓகேங்களா? நிறைய விநாயகர் இருக்கு. ஆஹ் இது வந்து அவங்கவங்களுடைய மைண்ட் செட்டுக்கு கும்பிடுறாங்கன்ற மாதிரி இருக்குன்னா இதுல வந்து ஆராய்ச்சி பண்றதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டேன் இல்லைங்களா? ஏன்னா இது விநாயகர் அப்படிங்கிறத யாருனாலும் ஆராய்ச்சி பண்ணி புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா கடவுள் தன்மை எப்படி உருவாக்கப்படுறதுன்னு இவங்களுக்கு தெரியாது. நம்ம என்ன செய்யலாம்னா சும்மா அனுபவிக்கலாம். நான் திருப்பி திருப்பி சொல்றது ஆதாய சிந்தனையோட உங்களால இப்ப உலகம் உலகம் எதுக்கு பிறந்துச்சுன்னு ஆராய்ச்சி பண்றாங்க. என்ன ஆராய்ச்சி பண்ணிட முடியும்? இந்த உலகம் எதற்கு பிறந்துச்சுன்னா எதுக்கு சாப்பிட்றான், எதுக்கு இவன் வந்து சம்பாதிக்கிறான், எதுக்கு வீடு கட்டுறான்னு ஆராய்ச்சி பண்ணா அவனால கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? இந்த வீடு கட்டுறது, சம்பாதிக்கிறது, பணம் அச்சடிக்கிறது, இதெல்லாமே வந்து நான் எதை பேஸ் பண்ணிருக்கேன்னா நம்மளுடைய செயற்கை சிஸ்டம். நம்மளுடைய இயற்கை சிஸ்டம் என்னது? இப்போ ஒரு பெரிய கோடீஸ்வரர் இருக்கிறான், அந்த கோடீஸ்வரர் வந்து ஒரு பேப்பர்ல சைன் போர்டு கொடுக்குறான், அதுக்கு என்ன வேல்யூ?
பெரிய கோடீஸ்வரன்.
அப்ப அவனோட பணத்துக்கு என்னதை சைன் பண்றானோ அதுக்கு உண்டான வேல்யூ இருக்கும்.
அவர் கெப்ப அந்த வேல்யூ இருக்கு இல்லைங்களா? ஒரு பிச்சைக்காரன் சைன் போர்டு கொடுக்கணும்னா வேல்யூ கிடையாது. ஆனா கல்ல பணக்காரன் கோடீஸ்வரன் கல்யாணம் பண்ணி வச்சாலும் பிச்சைக்காரன் கல்யாணம் பண்ணி வச்சாலும் அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாலும் குழந்தை தான் பிறக்க போகுது இல்லையா? அவன் பணக்காரன்றதுக்கு வேற குழந்தை, இவனுக்கு வேற குழந்தை. அப்ப இயற்கையில எல்லாமே சமமா தான் பாக்குது இல்லைங்களா? அப்ப ஒரு ஒருத்தன் வந்து இட்லி சாப்பிட்றான், தோசை சாப்பிட்றான், அடுத்த நாள் அவனுக்கு அது போறதா தான் போகுது, கழிவா தான் போகுது. பிச்சைக்காரனுக்கும் அப்படிதானே போகுது. அப்ப என்னன்னா இயற்கையாக நீங்களும் நானும் அவரும் எல்லாமே ஒண்ணுதான். அப்ப இந்த ஒன்னா இருக்கிறத எதுக்காக படைக்கப்பட்டதுன்னு ஆராய்ச்சி பண்ணா அதுக்கு விடை கிடைக்கும். நம்ம எப்படி ஆராய்ச்சி பண்றோம்? இதுல எது பெனிஃபிட், எதை கும்பிட்டா?
எது ஆதாயம்?
அப்ப நான் அடிக்கடி சொல்லுவேன், மனிதன் தனக்கு எதுவும் நிகழாத போது தன்னுடைய சிந்தனையை மாற்றுகிறான், யோசனைகளை மாற்றுகிறான், அதன் பிறகு பெயர்களை மாற்றுகிறான், அப்புறம் வீடை மாற்றுகிறான், அப்புறம் ஜோசிகாரனை மாத்துறான், அப்புறம் கடவுளையே மாத்திடுறான். அப்புறம் இது இதெல்லாம் எதுக்கு மாத்துறான்? அப்ப கடவுளை வந்து வழிபடுறது யாராச்சும் ஒருத்தவங்க நான் வந்து இந்த கடவுள் இருக்கக்கூடிய தத்துவங்கள் எனக்கு பிடிச்சிருக்கு, கொள்கைகள் எனக்கு பிடிச்சிருக்குன்னு மாறுறவங்க யாரும் இல்ல. ரொம்ப கஷ்டமா இருக்கு ஆஹ் இல்லைங்களா? அப்படித்தானே மாத்துறாங்க. வருத்தப்பட்டவர்கள் எல்லாரும் பாரம் சுமப்பவர்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கன்னு சொல்றாங்க. ஆனா அவர் சொன்ன இது வேற. ஆனா இவங்க எப்படி ப்ரொஜெக்ட் பண்றாங்கன்னா பேர்டன்ஸை வந்து பாரமா சொல்றாங்க.
பேர்டன்ஸ்
அப்ப வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் இந்த இந்த உலகனுடைய வாழ்க்கையே வருத்தம் சொல்றாரு இல்லைங்களா? அப்ப வருத்தப்பட்டு பாரம், வருத்தமா பாரம் சுமக்கிறவங்க மட்டும் என்கிட்ட வாங்க, நீங்க வந்து எல்லாரும் சொன்னாங்க என்கிட்ட வந்துடாதீங்கன்னு சொல்றாரு. அது மாதிரி இதுக்கு ஆயிரம் காரணங்கள் சொன்னாலும் இது எல்லாத்தையும் இவங்க என்ன செய்யறாங்கன்னா வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நம்மளும் அப்படி செஞ்சு ப்ரொஜெக்ட் பண்ணி அப்ப நம்ம வருத்தங்கிறது என்னவா இருக்கு? உங்களுடைய வருத்தம் என்னுடைய வருத்தம் என்னவா இருக்குன்னா சாதாரண வாழ்க்கையை தான் நம்ம வருத்தம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
டிஃபரன்ஸ் இருக்கு.
அப்படித்தான் நினைக்கிறோம்.
ஆமா,
எனக்கு காசு கிடைக்காது, பணம் கிடைக்காது, வருத்தம்னு நினைக்கிறோம். அப்ப அதுக்காகவா அவ்வளவு பெரிய இறைவன் சொல் இறைவனுடைய நாமங்கள் இருந்திருக்கும்? இந்த பைக்குக்காகவும் காருக்காகவும் ஒரு ஆயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் காசுக்காகவுமா அவ்வளவு பெரிய இறை தூதர் பேசியிருப்பாரு? அதுக்குள்ள வேற ஏதாச்சும் அர்த்தம் இருந்திருக்கணும் இல்லையா? அது மாதிரி நம்ம அந்த மைண்ட் செட்டோட ஆராய்ச்சி பண்ண இதை கண்டுபிடிக்கவோ பேசவோ முடியாது எந்த சடங்குகளையுமே. அப்ப சடங்குகள் செய்யலாமா செய்யக்கூடாதானா இது வந்து நம்மளை முட்டாள்தனத்துக்கு தள்ளுற வரைக்கும் செய்யலாம். நம்மள அது முட்டாள்தனத்துக்கு தள்ள வச்சுக்கிட்டே இருக்குது, அதுல இருந்து நம்ம முன்னேறவே இல்லை. அப்போ ஒரு ஒரு நல்ல விஷயம் செய்யறோம். இப்ப இந்த இந்த வீட்டு இந்த ரூம்ல ஒரு நல்ல விஷயம் செய்யறோம், ஒரு கே ஒரு புதுசா ஒரு ப்ராஜெக்ட் செய்யறோம், ஒரு புதுசா ஒரு லைவ் போட போறோம், நல்ல விஷயம் தானே. அப்ப இதுல வந்து எனக்கு வந்து எதையுமே ஒரு இறை நம்பிக்கை இல்லாம நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. எனக்கு முன்னால நான் அவர் அவருடைய ஆசீர்வாதத்தோட செய்யறா நம்புறேன்னு சொல்றாரு. தப்பு இல்லைல்ல, செய்யுங்கன்னு சொல்றோம். எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை, உங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லை. அப்ப ஒருவேளை அவரு அவர் ஒரு பூஜை பண்ணிட்டாரு, நடுவுல ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சிட்டாரு, அவர் பிள்ளையார் நம்புறாரு, அது செய்யறாரு. இப்ப நீங்க வந்து ஒருவேளை நீங்க கிறிஸ்டினா இருக்கிறீங்க, நீங்க மனசுக்குள்ள என்ன நினைக்குவீங்க?
நான் எனக்கு எது வேணுமோ வேண்டிப்பேன்.
ஆஹ் அப்ப அப்ப அது அது என்ன நம்பிக்கை அப்படின்னா உங்களுக்குள்ள அது நம்பிக்கையா இருக்கு இல்லையா? அப்ப அவர் வெளிப்படையா செய்யறாரு, அவருக்கு அது தெரிஞ்சது செய்யறாரு, உங்களுக்குள்ள அது தெரிஞ்சது செய்யறீங்க. நீங்க என்ன நினைச்சுக்கீங்கன்னா நீங்க யாரை நம்புறீங்களோ அவங்கள அவர் வழிபடக்கூடிய அதே நேரத்திலேயே நீங்க என்ன செஞ்சுக்குவீங்க, உங்களுக்குள்ள கண்ணை மூடி நீங்க வேற ஒண்ணு செய்வீங்கன்ற மாதிரி. இது அவங்க அவங்களுடைய நம்பிக்கை விஷயம். அவங்க வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணி உங்கள்கிட்ட சொல்லி இவர் தான் வந்து உண்மையான கடவுள் அப்படின்னு சொல்லி உங்க வீட்டுக்கு முன்னால கதவை தட்டி சொன்னாங்கன்னா அது தப்பு. அதுதான் மூட நம்பிக்கை. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா அதுதான் மூட நம்பிக்கை. ஆனா இப்ப வேற என்ன அந்த சடங்குகள் மூட நம்பிக்கை நினைக்கிறேன் அப்படிலாம் இல்ல. எந்த மதத்துல சடங்கு இல்ல,
எல்லாத்துலயும்
அப்ப சடங்குகளுக்கு எல்லாத்துக்கும் காரணமும் நம்மளுக்கு தெரியாது.
இருக்கு. இல்ல எல்லாத்துக்கும் எல்லா சடங்குக்கும் ஒரு காரணம் சொல்லுவாங்கல்ல, அது தெரியாது.
சொல்லுவாங்க, ஆனா உண்மையா இருக்கணும்னு அவசியம் இல்லை, சரிங்களா? அது தெரியாது. ஏன்னா நம்ம வாழ்க்கையே என்னன்னு கண்டுபிடிக்க முடியல இன்னும், இல்லைங்களா? நம்ம நம்ம முடிவு பண்ணி யோசிக்கிறதுக்குள்ள என்ன ஆயிடுறோம், செத்து போயிடுறோம். நான் அடிக்கடி சொல்லுவேன், என்னுடைய அனுபவங்கள் என்பது எனக்கு அனுபவ பொருளாக மட்டுமே இருக்கும். நான் அதை அறிவுரையா கூட சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, நான் இன்னொருத்தன் அறிவுரை சொல்றப்ப நான் என்ன செஞ்சேன், கேட்கல. அப்ப நான் சொல்ற அறிவுரை எவன் கேட்பான்? என்னுடைய அனுபவம் என்பது எனக்கு அனுபவ பொருளாக மட்டுமே இருக்கும், வேற எதுவுமே அதுக்கு யூஸ் இல்லை.
இப்போ எனக்கு ஒரு டவுட், நீங்க ஒவ்வொரு சாமி கும்பிடுறதுக்கு ஒரு ஒரு இது சொல்லுவீங்களே. இப்போ உதாரணத்துக்கு சாய்பாபா கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த கே இது இந்த இணக்கம்னு.
ஆமா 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 அதிகம் அதிகமா பிள்ளையார கும்பிடுறவங்க, ஓகேங்களா?
ஆஹ்
அதிகமா பிள்ளையார் கும்பிடுறவங்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனை வரும். அவங்களுக்கு வந்து இந்த சைனஸ், கண் சம்பந்தமான பிரச்சனைகள் பிள்ளையார் பிள்ளைகளுக்கு இருக்கும். அது அதனாலதான் வீட்டுல பிள்ளையார் சிலை வச்சிருப்பாங்க. நிறைய வீடுகளில் பிள்ளையார் சிலை வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வீடுகள்ல இருக்கவங்களுக்கு பாத்தீங்கன்னா சைனஸ் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து நான் சொன்ன மாதிரி இந்த வயிறு சம்பந்தமான பெண்களுக்கு வந்து அந்த மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகமா இருக்கும். அப்புறமா ரெண்டு பேருக்குமே வந்து வீசிங் அந்த இந்த இந்த பிரச்சனை இருக்கும். மன சம்பந்தமான மன சம்பந்தமான பிரச்சனை இருக்கும், சரிங்களா?
ஆமா, தேவையில்லாத இந்த மூக்கெலும்பு.
இந்த மாதிரி பிரச்சனைகள் அந்த குடும்பத்துல இருக்கும். விநாயகன் பேர் வச்சாலும் சரி, அது வழிபட்டாலும் சரி, அதனுடைய சிலைகளை வச்சாலும் சரி, இதெல்லாம் வந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்கும், சரிங்களா?
சோ விநாயகர் பத்தி மிக தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார், நன்றி.
நன்றி, வணக்கம்.